குறைகிறது ஜிஎஸ்டி, மிக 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 நல்ல செய்தி. இந்த ஜிஎஸ்டினால் பல குடும்பங்கள் போச்சு, பல தொழில் நிறுவனங்க போச்சு, சாதாரணவங்க எல்லாமே போயிட்டாங்க. நிர்மலா சீதாராமனுக்குத்தான் இந்த சாபம் பாவம் அத்தனையும் போய் சேரும். ஜிஎஸ்டி கவுன்சில்னு ஒன்று வச்சுக்கிட்டு இதை நியாயப்படுத்தினாங்க. என்ன சொன்னாங்க? நாங்களா போடுறோம் ஜிஎஸ்டி கவுன்சில் போடுதுன்னு. இதெல்லாம் ஒரு பேச்சா? இப்படியா வந்து இது பண்ணுறது? எவ்வளவு கொடுமை. முதல்ல இருந்தது அஞ்சு சதவீதம் சாப்பாடு, இதுக்கெல்லாம் அஞ்சு சதவீதம், அது இருபது சதவீதம் பதினெட்டு சதவீதம்னு அதை போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அஞ்சு சதவீதம்னு இப்போ எதிர்ப்பு வந்தோடனே அஞ்சு சதவீதம்ங்கிறான். முதல்ல சாப்பாடுக்கு அஞ்சு சதவீதம், அடுத்தது பன்னெண்டு சதவீதம்னு ஒன்று இருந்தது, பதினெட்டு சதவீதம்னு இருந்தது, இருபத்தெட்டு சதவீதம். இருபத்தெட்டு சதவீதம்லாம் உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது. இவ்வளோ நாள் நீங்கள் வாங்கினதே பல பேர் வயிற்றுச்சலோடு வாங்கினீங்க. எவ்வளவு நான் எதிர்ப்பாக குரல் கொடுத்துருக்கேன் இந்த ஜிஎஸ்டிக்கு. பாவம், ஏதோ பணக்கார இவங்களுடைய இதே bjp இதே என்ன தெரியுமா, பணக்காரனுக்கு ஆதரவாக இருப்பாங்கப்பா, ஏழைக்கு எதிரி. அது இன்னைக்கு இன்னைக்கே எனக்கு மாற்றம் இல்லை. என்னைக்கு நீ ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு ஏழைகளுக்கு வரி போட்டையோ, ஆயிரம் ரெண்டாயிரம் இல்லாதவன் யாருயா? யார் ஆயிரம் ரெண்டாயிரம் இல்லாமல் இருப்பா? பண வசதி இல்லாமல் இந்த உங்களுடைய அம்பானிக்கும் அதானிக்கும் சலுகைகள் கொடுப்பீங்க, வரி சலுகை. ஆயிரம் ரூபாய் இல்லாதவனுக்கு போட்டும் போதே நீங்கள் ஏழைகளின் எதிரிகள்னு பல இதுங்களில் bjp யை நான் விமர்சனம் செய்திருக்கிறேன். ஆனால் இப்போ ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அஞ்சு சதவீதம் ஜிஎஸ்டி, பன்னெண்டு சதவீதம் ஜிஎஸ்டி, பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி, இருபத்தெட்டு சதவீதம் ஜிஎஸ்டின்னு நான்கு அடுக்காக இருந்த ஜிஎஸ்டியை இரண்டாக மாற்றி இருக்கிறார்கள். அதாவது இருபத்தெட்டு சதவீத ஜிஎஸ்டியை இது பண்ணிடுறாங்க, அது வந்து முற்றிலும் இல்லாமல் பண்ணிட்டாங்க. அது நல்ல விஷயம். இருபத்தெட்டு சதவீதம்லாம் சா சம்பாதிக்கிறதுல மூணில் ஒரு பங்கை உங்களுக்கு கொடுத்துட்டு அவன் ரோட்டில் நிற்பான பிச்சை இதுக்கு எடுக்கிறதுக்கு. இவ்வளவு நாளாக நீங்கள் வச்சுருந்ததே மிகப்பெரிய கொடுமை. bjp க்கு நாங்கள் நிறைய கண்டனம் தெரிவிச்சு இருபத்தெட்டு சதவீதம் இப்போ எடுத்துட்டாங்க. இருபத்தெட்டு சதவீதத்தை எடுத்து இப்போ பன்னெண்டு சதவீதம்னு ஒன்று இருந்தது. இந்த பன்னெண்டு சதவீதம் அப்படிங்கிறத ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. பன்னெண்டு சதவீதம் இல்லை, இருபத்தெட்டு சதவீதம் பூரா பதினெட்டு சதவீதத்தில் வந்துருச்சு. பன்னெண்டு சதவீதம் இருந்ததெல்லாம் அஞ்சு சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. ஆக ரெண்டே ரெண்டு அடுக்கு, அஞ்சு சதவீதம் பதினெட்டு சதவீதம். ஏதோ முதல் இருந்ததை விட பரவாயில்ல. இந்த பதினெட்டுங்கிறது எங்களுக்கு உடன்பாடு இல்லை, பதினெட்டுங்கிறது இன்னும் குறைக்கும். ஏன்னா சம்பாதிக்கிறவன் இதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸில் முப்பத்தி மூணு சதவீதம். நாட்டில் ஒருத்தன் சம்பாதிச்சு இது பண்ணுறதுன்னா அதான் அந்த பீடா விற்கிறவன் இது விற்கிறவன் எல்லாத்துக்கும் நோட்டீஸ்.
அவன் ஜிபேயே வாங்க மாட்டேன்னு போட்டான். பெங்களூர்ல எல்லாம் போர்டு. அப்புறம் தான் இப்போ வந்தாங்க, ஜிபேயே வாங்க மாட்டேன் அப்படின்ட்டான். இப்போ பாருங்கள், இந்த ஐசிஐசிஐ பேங்க்குன்னு ஒன்று இருக்குது. அவன் என்ன பண்ணியிருக்கான், முன்னாடி அவன்கிட்ட மினிமம் பத்தாயிரம் ரூபா இருக்கணும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட், இல்லைன்னா ஃபைன் போடுவான். அதை என்ன பண்ணான், பத்தாயிரத்துலேருந்து மினிமம் ஐம்பதாயிரம்னு போட்டான். வெளிநாட்டு வங்கி அது. உடனே அரசாங்கம் ஒன்றும் சொல்லலை, அரசாங்கம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதில் வங்கி வாடிக்கையாளர் இருந்தவனெல்லாம் பிரச்சனை பண்ணான், வேணாம் எனக்கு இதை ரத்து பண்ணு, உன்ட்ட அக்கௌண்ட்டே வேணான்னா. அதனால் இப்போ ஐம்பதாயிரத்தை குறைச்சி பதினையாயிரம்னு கொண்டு வந்திருக்கான். பதினையாயிரமே அக்கிரமம் இல்லை. உன்ட்ட ஏன் பதினையாயிரம் ரூபாய் என் பணம் இருக்கணும்? ஏதோ ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா வை, என் பணம் பதினையாயிரத்தை வாங்கிக்கிட்டு நீ ஒரு ஆளுக்கு பதினையாயிரம்னா எத்தனை லட்சக்கணக்கான பேர் உன்கிட்ட இது வச்சுருக்கான், கோடிக்கணக்கான பேர் வச்சுருக்கான் இந்தியாவிலெல்லாம், இந்தியாவில் மொத்தத்தில் அத்தனை பதினையாயிரத்தை வாங்கி இவன் வெளியில் வட்டிக்கு விடுறது. ஆனால் இவன் இவன் வந்துக்கிட்டு இவன் பணத்தை அவன் வச்சுக்கிட்டு, இப்படித்தானே பேங்க் இருந்தது. அதனால் இந்த அறிவிப்பு ஜிஎஸ்டி வந்து நம்ம வரவேற்கும் அதே சமயத்தில் இந்த மினிமம் பேலன்ஸை நீங்கள் தூக்கணும். அதுதான் ஏழைகளை பாதிக்கக்கூடியது. மினிமம் பேலன்ஸ் ஐநூறுரூவாய்க்கு மேலே வைக்கக்கூடாதுப்பா, அவ்வளோதான். ஏழைகளுக்கு ஐநூறுரூவா அது மாதிரி வைக்கணும். அதனால் மினிமம் பேலன்ஸை எடுக்கணும். இந்த ஏடிஎம்மில் போடுற நாங்கள் எடுக்கிற பணத்துக்கு எவ்வளவு போடுறீங்க? ம் ஆயிரம் ரூபா எடுத்தால் இருபது ரூபா, பத்தாயிரம் ரூபா எடுத்தாலும் இருபது ரூபா. அப்போ பணக்காரன் அதிகம் எடுக்கிறவனுக்கு நீங்கள் சலுகைகள் கொடுக்குறீங்க, கம்மியாக எடுக்கிறவனுக்கு அதிகம் போடுறீங்க. இந்த இவனு ஏடிஎம் இப்போ தான் ஜி ஜிபே வந்துருச்சு. ஏடிஎம்லாம் மூடு, இல்லைன்னா மூணுன்னா எங்களுக்கு இலவசமாக கொடு. மாதம் என்னுடைய அக்கௌண்ட்டில் தான் சர்வீஸ் சார்ஜுன்னு பிடிக்கிறியா, ஒரு ஆளுக்கு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவான்னு வருஷத்துக்கு பிடிக்கிற இல்லை, அதில் எனக்கு வந்து இப்போ ஏடிஎம்மில் கொடு. அதனால் இந்த மாற்றங்களை எல்லாம் bjp கொண்டு வர வேண்டும். bjp செய்யும் வெளிநாட்டு பிரச்சனைகள் எல்லாம் நாங்கள் முழுமையாக ஆதரிக்கிறோம். ஆனால் உள்நாட்டில் மக்களுக்கு எதிராக சில பிரச்சனைகளை bjp செய்து கொண்டிருக்கிறது. அதை வந்து நிறுத்தணும். இந்த ஜிஎஸ்டி ரெண்டாக குறைச்சதுக்கு நாங்கள் வரவேற்கிறோம், மோடிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே சமயத்தில் மினிமம் பேலன்ஸ்ன்னு சொல்லி எடுக்கிறத உடனடியாக நிறுத்தணும். ஏடிஎம்ல இருபது ரூபான்னு எவ்வளோ எடுத்தாலும் இருபது ரூபான்னு வாங்குறீங்கல்ல, அது மன்னிக்க முடியாத விஷயம். நான் ஏதாச்சும் எனக்கு நன்மை கிடைக்குதுன்னா நீ வரி எடுத்துக்க, நான் என்னுடைய வேலைகளை செய்கிறதுக்கு நான் வரி வரி வரின்னு போட்டிங்கன்னா என்ன இருக்கிறது? வரிங்கிறதே அதுதான். ஒருவனுக்கு கிடைக்கும் லாபத்தில் வருமானத்தில் நீ பிடிக்கலாம் வரி, அதுக்கு பேர் தான் வரி. லாபம் இருந்தால் அதுக்கு பேர் தான் சேல்ஸ் டேக்ஸ் எல்லாம் முன்னாடி எப்படி வச்சான், விற்பனை செஞ்சால் வரி. நான் என்ன இன்சூரன்ஸ் போய் போட்டால் வரி, பைக்குக்கு சர்வீஸ் பண்ணால் அதுக்கு ஜிஎஸ்டி, எல்லாத்துக்கும் நிற்பு நின்றால் ஜிஎஸ்டி, நடந்தால் ஜிஎஸ்டி, பார்த்தால் ஜிஎஸ்டின்னு அப்படி கொண்டு வந்திருக்கீங்க. அதனால் அஞ்சு பதினெட்டு அஞ்சு பதினெட்டுன்னு கொண்டு வந்த இந்த இதில் சில விஷயங்களுக்கு ஜிஎஸ்டி இருக்கக்கூடாது. திருமாவளவன் சொல்கிற மாதிரி ஜிஎஸ்டி இருக்கக்கூடாதுன்னா நாட்டை நடத்த முடியாது. சில விஷயங்களுக்கு ஜிஎஸ்டி, ஏன்னா தினமும் நம்ம ஜிஎஸ்டி கட்டாமல் இருக்கிறது இல்லை. காலையில் எழுந்திரிச்சு நைட்டு கட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு இதில் ஜிஎஸ்டி கட்டிடுவீங்க. அது இருக்கக்கூடாது. அவர்களுக்கு இது பண்ணக்கூடிய ஒரு லாபத்துக்குத்தான் நீங்கள் ஜிஎஸ்டி பண்ணணும். மனித இயக்கத்துக்கு ஜிஎஸ்டின்னு கொண்டு வரக்கூடாது. மனிதன் இயங்கித்தான் ஆகணும் காலையிலேருந்து சாயங்காலம். அது ஒன்றுலேயே அவனுக்கு வரி போட்டு போனீங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் வருங்காலத்தில் அது எதை வரி போடக்கூடிய அந்த ஐட்டத்தில் இந்த விஷயம் இந்தந்த ஐட்டங்களெல்லாம் எடுத்துருங்க அப்படிங்கிற, அதுவும் ஏழைகளை இது பண்ணக்கூடிய விஷயத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும் அப்படிங்கிறது தான் அடுத்த கட்ட கருத்து.